தமிழகம் முழுவதும் இந்து மக்கள் கட்சியின் சார்பில் மூன்றாவது முறையாக பாரத பிரதமர் பதவியை அலங்கரிக்கின்ற வரலாற்று சாதனை, சுதந்திர இந்தியாவில் பண்டிட் ஜவஹர்லால் நேருவுக்கு பிறகு மூன்று முறை பிரதமராக பொறுப்பெடுத்தவர் என்கிற பெருமைக்குரியவராக நம்முடைய நரேந்திர மோடி திகழ்கின்றார். இரண்டாயிரத்தி பதினாலிலே முதல் முறையாக பிரதமராக பொறுப்பெடுத்த பொழுது
Simon.
இந்த நாடு முழுக்க இருக்கக்கூடிய எல்லா மக்களுக்கும் வங்கி கணக்குகள் துவக்கப்பட்டது. ஐம்பது கோடிக்கும் மேற்பட்ட ஜன்தன் வங்கி கணக்கு. ஒரு சலுகை என்றால் நேரடியாக அவங்க வங்கி கணக்குக்கு வந்துடும். நாடு முழுக்க முப்பது கோடிக்கும் மேற்பட்ட கழிவறைகள் கட்டி கொடுக்கப்பட்டிருக்கிறது. மூன்று கோடிக்கு மேலே அனைவருக்கும் வீடு திட்டத்தின் கீழ் வீடுகள் கட்டி கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதே போல நாடு முழுக்க இருக்கக்கூடிய எல்லா கிராமங்களுக்கும் மின்சாரம், இளைஞர்களுக்கான கல்வி, வேலைவாய்ப்பு, உலக அரங்கிலே நம்முடைய நாடு ஒரு தலைச்சிறந்த நாடாக இந்த ரெண்டாயிரத்தி பதினாலு முதல் முறையாக பொறுப்பெடுத்து கொண்ட பிறகு வறுமையை விரட்டக்கூடிய மக்கள் நலத் திட்டங்களை நிறைவேற்றினார். இரண்டாயிரத்தி பத்தொன்பதிலே இரண்டாவது முறையாக மீண்டும் நம்முடைய நரேந்திர மோடி அவர்கள் பிரதமராக வந்த பிறகு உலகமே வியக்கும் வண்ணம் அயோத்தி ராமஜென்ம பூமியிலே ராமனுக்கு கோவில் கட்டப்பட்டது. அரசியல் சாசன பிரிவு முன்னூற்றி எழுபது சட்டம் விலக்கிக் கொள்ளப்பட்டு காஷ்மீர் முழுமையாக இந்தியாவோடு ஒன்றுபடுத்தப்பட்டது. அதே போல குடியுரிமை சட்டம் நிறைவேற்றப்பட்டது. நாடு முழுக்க நம்முடைய விஞ்ஞானிகள் சாதனை படைத்தார்கள். பிரதமர் கொடுத்த ஊக்கத்தின் காரணமாக நிலவுக்கே சந்திராயன் ராக்கெட்டை கொண்டு போய் அங்கே சிவசக்தி நம்முடைய ராக்கெட்டை நிலைநிறுத்திய இடம். உலக நாடுகளெல்லாம் கொரோனாவிலே பாதிக்கப்பட்ட பொழுது அந்த கொரோனா நோயிலே இருந்து மக்களை காப்பாற்றியது மட்டுமல்ல, தடுப்பூசி கண்டுபிடித்து உலக மக்களுக்கெல்லாம் அதை வழங்கி கொரோனா காலத்திலே இருந்து இன்றளவும் உணவு தானியங்களை மக்களுக்கு இலவசமாக வழங்கி வரக்கூடிய அற்புதமான பல திட்டங்களை நிறைவேற்றி இருக்கின்றார்கள். இன்னொரு முறை நம்முடைய பாரத நாட்டின் பிரதமராக அவர் வருகிற பொழுது மோடியினுடைய கேரண்டி, இந்த மின் கட்டணம் மக்களை வாட்டி வதைக்குது. திமுக காரன் வேற சொல்லிட்டான், தேர்தல் முடிகிற வரைக்கும் காத்துட்டு இருந்தான், ஜூலையிலிருந்து மறுபடியும் மின் கட்டணத்தை உயர்த்துவதாக சொல்லியிருக்காங்க. இந்த மின்சார கட்டணம் சைபர் ஆக்கணும், ஜீரோ ஆக்கணும். அதுக்காக சூரிய ஒளியிலே மின்சாரம் தயாரிக்கக்கூடிய அந்த மின் தகடுகளை மக்களுக்கு, நமக்கு தேவையான மின்சாரத்தை நாமே உற்பத்தி செய்யக்கூடிய மோடியின் கேரண்டி திட்டம், பெட்ரோல் டீசல் விலை உயர்வு அதை கட்டுப்படுத்தக்கூடிய வகையிலே எத்தனால் கலந்த எரிபொருள் விற்பனை திட்டம், மேலும் ஐந்து கோடி வீடுகள் கட்டி கொடுக்கக்கூடிய திட்டம், இப்படி பல்வேறு திட்டங்கள் இந்தியாவை பொருளாதார வல்லரசாக உலக அளவிலே உயர்த்தக்கூடிய திட்டம், இப்படி பல நல்ல திட்டங்களோடு மோடி மூன்றாவது முறையாக பிரதமராக பொறுப்பெடுத்துக் கொண்டிருக்கிறார். தமிழகத்திலும் இன்றைக்கு பாரதிய ஜனதா கட்சி பனிரெண்டு சதவீத ஓட்டுக்களை பெற்றிருக்கிறது. இந்த மக்கள் விரோத ஆட்சிக்கு, திமுகவினுடைய இந்த போதைப் பொருள் கடத்தல் ஆட்சிக்கு எதிராகத்தான் மக்கள் வாக்களித்திருக்கிறார்கள். ஆனால் ஓட்டுக்கள் பிரிந்து போன காரணத்தினால் பிஜேபி, ஏடிஎம்கே இப்படி பல கட்சி தனித்தனியாக போயிட்டதுனால அவங்க ஜெயிச்சிருக்காங்க. உண்மையில் திமுகவுக்கு ஏழு சதவீதம் வாக்கு குறைஞ்சிருக்கு. வருகிற இருபது இருபத்தாறிலே இந்த லஞ்ச ஊழல் ஆட்சி, இந்த குடும்ப ஆட்சியை, இந்த சர்வாதிகார ஆட்சியை, அராஜக ஆட்சியை வீட்டுக்கு அனுப்பக்கூடிய வகையிலே, நம்முடைய கட்சியை வளர்த்தக்கூடிய வகையிலே இனி நம்முடைய செயல்பாடுகள் இருக்கும். இருபத்தாறிலே அரசியல் மாற்றத்தை, தமிழகத்திலே ஆட்சி மாற்றத்தை ஏற்படுத்துவோம். நரேந்திர மோடியின் நல்லாட்சியை தமிழகத்திலும் கொண்டு வருவோம் என்று இந்த நேரத்திலே சூளுரைக்கின்றோம்.